ஹே என்ன நீ சத்தி மாடியில ஏ மொட்டை மேல ஏறி நில் அய்யோ அதுக்கு தான் அடி சொன்ன நான் அய்யயோ நீ கையாச்சலையன் கூண்டiar மேல ஏறி நில் பாத்தியா அய்யயோ தலையில உன் கோய்தா மேல ஏறி நில் அலை பை கிடாய் ஆகாதடா அய்யயோ குளிச்சோரிய மாமியார் மேல ஏறி நில் மாமியார் புடி வாடா சூப்ரா இப்போ தான் பகுத்துக்கு மொட்டை மேல ஏறி நில் அந்த பிறமா தூங்கினா அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்ச எடுத்து படுத்துக்கறோம் ஓ மை காட் அது செஞ்சா

yang kembali dari

என்ன குறப்ப <laughs> <laughs> <laughs>

ஊட கரம் ஏன்டா குஞ்சே எதயோ குஞ்சே ஏமா சாட்ட பாருயா நான் என்ன சும்மாவ நாடு நல்லா இருக்குன குஞ்சானா குஞ்சானா கெரோடு இந்த மஞ்சங்க சண்டை கண்ண

நீ சொல்லிடுற பத்துல யாருன்னு சொல்லுவோம் ஏன்டா அது தெரிஞ்சு உனக்குன்டா காலையுது ஆஹ் என்ன காலு என் தம்பி காலையில அவன் சொன்னா இருக்கான் சொல்லு அவன் சொன்னால் தா மறுவான் யார்

கதையில <laughs> என்ன ஒரு கடனை வாங்கிட்டே அவன் கேக்குறதுக்கு முன்னாடி குடுக்க முடியல என்னடா வேலைக்கு போய் உழைச்சி ஓ ஓ நான் பாத்துற நான் பாத்துற பில் இல்ல நான் வாலி போய் சமாரணுமா அவங்க கிட்ட கடன் வாங்கி தான நாலி போறமா இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சிருக்கானால அவங்க கிட்ட கடன் வாங்கி தான நாலி போறானே அவங்க கிட்ட கடன் வாங்கி தான் பணம் எப்படிதான் ரிட்டர்ன் போறது அவ்வளவுதான் எப்ப வருதோ அப்பதான் பேசாதடா அவங்க வாங்கும்போது எத்தனை நாளுக்கு

சொல்லு <laughs> ஆமா <laughs>

ரண்டு ஊசுறாங்க கரெக்ட்டா போடு குணுக வரோம் ஊசியா ஆமா ஊசினாலே அந்த எதை வெச்சோடி பாத்திர வாங்கி தர போடு கே இருக்கணும் ஊசியா ஆமா டாபரே நான் என்ன டாபர் ஒரு கிடையாது

ஆஹா போடு வைடா சடலடா ஏய் சேனே ஜெய் பாடி வருன்னு தெய்வமா ரப்படி தொட்ட <coughs>